நீலகிரி மாவட்டத்தில் கட்டிட அனுமதி தாமதத்தை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நீலகிரி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள். கடந்த ஓராண்டாக கட்டிட திட்ட அனுமதியில் காலதாமதம் ஏற்படுவதாக நீலகிரி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் மாவட்ட நிர்வாகத்திற்கு தொடர்ந்து நினைவூட்டி வருகிறது. சமீபத்தில் பிப்ரவரி 10, 2024 அன்று தமிழக விருந்தினர் மாளிகையில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற ஊரமைப்புத்துறை அமைச்சர் முத்துசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா, சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா IAS, நகர ஊரமைப்பு DTCP இயக்குநர் பி கணேசன் IAS மற்றும் அனைத்து கட்டிட அனுமதி சம்பந்தப்பட்ட அனைத்து மாவட்ட அதிகாரிகளும் பங்கு பெற்ற கூட்டத்தில் NICEA Nilgiri civil engineers association பொறியாளர்கள் கட்டிட வரைபட அனுமதி தாமதம், HSBRஇல் ஸ்டேஷன் கட்டிட விதிகள் கொள்கையில் தேவையான சில மாற்றங்கள் மற்றும் மாநில அரசிடம் இதர கட்டிடம் சார்ந்த தளர்வுகள் குறித்து தெளிவாக விவாதித்து மேற்கொண்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோரப்பட்டிருந்தது. குறிப்பாக நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள 65% 450 எண் கட்டிட வரைபட ஒப்புதலுக்கான கோப்புகளை 6 மாதங்களுக்குள் பார்வையிட்டு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்று மாவட்ட ஆட்சியர் உறுதி அளித்திருந்த நிலையில் ஒரு மாதமாக்கியும் மாவட்ட நிர்வாகத்தால் குறிப்பிடத்தக்க நடவடிக்கையோ முயற்சியோ எடுக்கப்படவில்லை என்பதை உணர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நினைவூட்டும் முயற்சியில் பொறியாளர்கள் சங்கம் பொதுமக்களின் ஆதரவோடு நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்த முடிவு செய்து மார்ச் 2024 11 அன்று நூற்றுக்கணக்கான பொறியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடன் கலந்து கொண்டு போராட்டம் நடத்தினர்.